திரும்ப பெற்றுக் கொடுக்கிறார். Yes, you can practice என்று. நன்றி மறவா மா மனிதர் வ உ சி அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு இந்த நாடு வாழ நினைவாக வாழேஸ்வரன் என்று பெயரிட்டார். எத்தகைய மாமனிதர்! இப்படி சுதந்திரத்திற்காக சர்வ பரி தியாகம் செய்த அந்த மனிதர், மா மன்னவர் போல் வாழ்ந்த அந்த மனிதர் இறுதியில் எப்படி மறைந்தார்? அரிசி கடை வைத்தார், மண்ணெண்ணெய் கடை வைத்தார், என்னென்னமோ கஷ்டப்பட்டு நாம் எல்லாம் படித்திருக்கிறோம் அல்லவா, சுதந்திர வேள்வியிலே சர்வ பரித்தியாகம் செய்தவர்கள் என்று நம் கண் முன்னே பிரத்யட்சமாக வாழ்ந்து மறைந்து இன்றும் நம்மிடையே இருக்கின்ற மாமனிதர் ரத்தினம் வ உ சி அவர்கள். அவருடைய தியாகம் அளப்பரியது. பரளி நெல்லையப்பர் அவர்கள், ஏனென்றால் வ உ சியை பற்றி பேசினால் பாரதி பரளி நெல்லையப்பரை பற்றி பேசியே தீர வேண்டும். பாரதிக்கு யாராரோ உதவ முன்வந்தாலும் பாரதி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பரணி நெல்லையப்பரிடம் மட்டும் தானாகவே சென்று உதவி கேட்பார். தம்பி, என்ன இருக்கிறது உன்னிடம் என்று. அத்தகைய நட்பிற்கு பாத்திரமானவர் பரளி நெல்லையப்பர் அவர்கள். பரளி நெல்லையப்பரை பற்றி பெருமக்களே ஒன்று சொல்லுகின்றேன். பாரதி பேரொளி, பாரதி ரத்னா என்றெல்லாம் தமிழ் கூறும் நல்லுலகம் தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடும் இந்த மன்றத்தின் நிறுவனர் எதிரொலி விஸ்வநாதன் ஐயா அவர்கள் பரளி நெல்லையப்பர் பற்றிய விரிவான வாழ்க்கை வரலாற்றினை எழுதியிருக்கின்றார்கள். மணிவாசகர் பதிப்பகம் பதித்துள்ளது. அந்த நூலை படித்து பார்த்தால் பரளி நெல்லையப்பர் எத்தகைய மகான் என்று நாம் வியந்து போவோம். பாரதியின் பாடல்களிலேயே கரெக்ஷன் சொன்னவர். ஒரு இடத்திலே பரிதி என்று வருகிறது. பாரதியிடம் சொல்கின்றார், முன்னில் இருப்பதை ஒப்பு நோக்கி பார்க்கும்போது பரிதி என்பதற்கு பதிலாக இரவி என்று போட்டால் என்ன, கட்டிக்கொள்கின்றான் பாரதி. சரியாக சொன்னாய் தம்பி என்று. அப்படி ஆற்றல், தமிழ் ஆற்றல் மிக்கவர் பரளி நெல்லையப்பர். மா மனிதர். அத்தகைய பெருமக்களை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த அவையில் இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். பாரதியை பற்றி சொல்லும் போது எனக்கு பெரும் குறை இருக்கிறது. நான் ஒவ்வொரு விழாவிலும் இதனை சொல்கின்றேன். பாரதியை பற்றி புகழ்ந்து பேசுபவர்கள் பாரதியை மட்டும் பேசிவிட்டு சென்று விடுகின்றார்கள், பாரதிதாசனை சொல்வதில்லை. பாரதிதாசனை பற்றி பேசுபவர்கள் அவனை மட்டும் புகழ்ந்து விட்டு பாரதியை இருட்டடிப்பு செய்து விடுகின்றார்கள். அன்னை தமிழுக்கு யுகக்கவிஞன் பாரதியும் புரட்சி கவிஞன் பாரதிதாசன் இரு கண்கள். அவர்களை ஒதுக்குவதற்கு நமக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இனியும் அந்த தவறை செய்யாதீர்கள். பாரதியை சொல்லும் போது பாரதிதாசனை சொல்லுங்கள், பாரதிதாசனை சொல்லும் போது பாரதியை சொல்லுங்கள். குரு பக்தியை பற்றி என்னென்னமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். குரா உதாரணங்கள், இதிகாச உதாரணங்கள் என்றெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு தெரியும்படியாக குருபக்தியை பற்றி சொல்லும் போது நம்முடைய நிதர்சன உண்மைகளை சொல்லுங்கள். குரு பக்தி என்றால் பாரதிதாசன் பாரதியுடன் கொண்டிருந்ததுதான் குரு பக்தி. அதனை பற்றி சொல்லுங்கள். தன்னுடைய பெயரை எப்படி கையெழுத்திட்டான்? கனக சுப்புரத்தினம் பாரதிதாசன். அதன் பிறகு கே எஸ் பாரதிதாசன். அதன் பிறகு என் சுயத்தை தொலைக்கிறேன், என் குருநாதரை மதிக்கிறேன் என்று சொல்லி பாரதிதாசன் என்று மட்டுமே இறுதி வரை கையெழுத்திட்டானே அந்த கோமகன், அவனுடைய புகழை சொல்லுங்கள். அதுதானே குருபக்திக்கு அடையாளம். ஏதேதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள், ஏன் உண்மையை மறைக்கின்றீர்கள்? விசால மனத்தோடு இருங்கள். பாரதி பாரதிதாசன் அன்னை தமிழுக்கு இரண்டு கண்கள். இனிமேலும் ஒருவரை போற்றினால் ஞாபகமாக அன அடுத்த மனிதரையும் போற்றுங்கள், அதுதான் முக்கியம். சிறு உதாரணம், பாரதி பாரதிதாசன் நண்பர் பாரதிதாசனை விருந்துக்கு கூப்பிடுகிறார். பாரதிதாசன் இலையிலே உட்கார்ந்து விட்டார். அருமையான பதார்த்தங்கள் எல்லாம் பரிமாறப்படுகின்றன. அப்போது அந்த நண்பர், பாரதிதாசனை விருந்துக்கு கூப்பிட்ட நண்பர் பாடுகிறார், நாற்பது கோடி முகமுடையாள் என்று. அது காதிலே கேட்டவுடன் பாரதிதாசன் சொல்கின்றான், ஐயர் சொன்னது முப்பது கோடி தானே, நீ எப்படி நாற்பது கோடி என்று சொல்கின்றாய்? அந்த நண்பர் தன்னுடைய தவறை சரி என்று நிரூபிக்கும் விதமாக சொல்கின்றார், இல்லை ஐயா, அப்போது முப்பது கோடி, இப்போது மக்கள் தொகை நாற்பது கோடி தானே என்று. உடனே பாரதிதாசன் சொன்னாராம், ஐயர் பாட்டை மாற்ற நீ யார்? உன் இல்லத்திலே உணவருந்த மாட்டேன் என்று சொல்லி இலையில் உட்கார்ந்திருந்த பாரதிதாசன் எழுந்து போய்விட்டார் வெளியே. குடும்பத்தாரெல்லாம் கூப்பிடுகின்றார்கள், அது கிடக்கும் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்று. இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், நீ செய்தது அவமரியாதை. இதனையெல்லாம் தெரிந்திருந்தும் ஏன் சொல்ல மறுக்கின்றீர்கள், மறைக்கின்றீர்கள்? உள்ள விசாலம் கொள்ளுங்கள். வ உ சி, பரளி நெல்லையப்பர், பாரதி, பாரதிதாசன் இவர்களெல்லாம் நம்மவர்கள், சென் தமிழர்கள் என்று ஒவ்வொருவரும் காலரை தூக்கி விட்டுக் கொள்ளுங்கள். அந்த நாள் தான் உண்மையான திருநாளாக அமைய முடியும் என்று சொல்லி இந்த மன்றத்தினரை, நம்முடைய வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் இந்த மன்றத்துக்கு தலைவராக, கௌரவ தலைவராக இருக்கின்றார் என்றால் அது எல்லாம் எங்களுக்கு பெருமை. பரளி நெல்லையப்பரின் ரத்த சொந்தம் இதற்கு தலைமை தாங்குவது.
என்பது எங்களுக்கு பெருமை. நாங்கள் கர்வம் கொள்கின்ற உங்களுடைய தலைமையாகும். பரளி நெல்லையப்பர் புகழை கொண்டு செல்ல வேண்டும். செக்கிழுத்த செம்மல் புகழ், சுப்பிரமணிய சிவா, யுவக்கவிஞர் பாரதி, பாரதிதாசன் இவர்கள் எல்லாம் எப்படி பாடுபட்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக. சும்மா வரவில்லை சுதந்திரம். ஒவ்வொருவரும் சர்வ தியாகம் செய்திருக்கின்றார்கள். அந்த தியாகத்தை இந்த குழந்தைகள் எல்லாம் அறிய வேண்டும் என்றால் அதனை சரியான முறையிலே சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு இலக்கிய அமைப்பிற்கும் இருக்கிறது. ஒவ்வொரு பேச்சாளருக்கும் எழுத்தாளருக்கும் கவிஞருக்கும் இருக்கிறது. பணியினை நாம் செவ்வனே செய்வோம் என்று சொல்லி குலசை நாடக வேந்தர் எல்லாருமே அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகின்றார். இந்த மன்றத்தை நடக்கிறதுக்கு நடத்துறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட படுறாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். கை காசு போட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. நாம் அனைவரும் இதற்கு எந்த வகையிலே நம்மால் உதவ முடியுமோ உதவுவோம். எதிரொலி விஸ்வநாதன் ஐயா அவர்களை தக்க முறையிலே நாம் சிறப்பிக்க வேண்டும். இலசை எதிரொலி விஸ்வநாதன் ஐயா அவர்கள் பரளி நெல்லையப்பர் போன்றவர், அவரோடு பழகியவர், மாணவர். இன்னொன்றும் இங்கே சொல்கின்றேன், பரளி நெல்லையப்பரோடு பழகிய அந்த பெரும் மக்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றார்களே, உங்களை பார்ப்பது நாங்கள் செய்த பாக்கியம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்ட அமைகின்றேன்.